THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. 1977ஆம் ஆண்டு எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனார். 1981ஆம் ஆண்டில் மதுரை பழக்கட பாண்டி என்பவரை பார்க்க மதுரை அரசு மருத்துவமனைக்கு செல்கிறார் எம்ஜிஆர். அங்கே போகும்போது காளிமுத்து எம்ஜிஆரிடம் kakkan இங்குதான் இருப்பதாக சொன்னார். உடனே எம்ஜிஆர் எங்கே என கக்கனை தேடுகிறார். கண்டே பிடிக்க முடியவில்லை. ஏனெனில் பழைய பாய், அவருடைய அருகில் ஆஸ்பத்திரியில் கொடுக்கக்கூடிய சாப்பாடு, அதுவும் அந்த சாப்பாடு ஈயத்தட்டில் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இருந்த துப்புரவு பணியாளர், ஐயா kakkan அங்கே இருக்கிறார், அந்த படுக்கையில் படுத்திருக்கிறார் என கூறுகிறார். எம்ஜிஆர் அங்கு போய் பார்த்தால் ஒரு பழைய பாயில் கோமணத்தை கட்டியபடி படுத்து தூங்கி கொண்டிருக்கிறார் kakkan. பிஞ்சி போன ஒரு தலையணை. எம்ஜிஆர் முதலமைச்சர் என்பதால் அங்கிருந்த மருத்துவமனை டீன், பெரிய அதிகாரிகள் எல்லாம் அங்கு கூடிவிட்டார்கள். எம்ஜிஆர் அங்கு அமர்வதற்கு ஒரு மர நாற்காலியை கொண்டு போடுகிறார்கள். கக்கனை பார்த்து எம்ஜிஆர் பேசுகிறார். ஐயா, உங்களுக்கு என்ன வேண்டும் என கேட்கிறார் எம்ஜிஆர். அதற்கு kakkan, எனக்கு ஒன்றுமே வேண்டாம், ஒரு நல்ல பாயும் ஒரு பெட்ஷீட்டும் வாங்கி கொடு என கேட்கிறார். அதை கேட்டதும் கண்ணாடி அணிந்திருந்த எம்ஜிஆர் கண்களிலிருந்து தண்ணீர் மளமளவென பெருக்கெடுத்து வருகிறது. ஆனால் எம்ஜிஆர், இல்ல, உங்களை நான் சிறப்பு வார்டுக்கு மாற்ற சொல்கிறேன் என கூற, அதற்கு kakkan, சிறப்பு வார்டெல்லாம் வேண்டாம், எல்லாராலையும் சிறப்பு வார்டெல்லாம் போக முடியாதுப்பா, எனக்கு நல்ல பாயும் பெட்ஷீட் இருந்தால் போதும் என கூறினாராம். நீ வந்து பார்த்து விட்டு போயிட்ட, இனிமே எல்லாரும் என்னை வந்து பார்த்து விடுவார்கள் என கூறினாராம் kakkan. எப்படி இயல்பாக இருக்கிறார் பாருங்கள் kakkan என அரசியல் விமர்சகர் பாண்டியன் இந்த பதிவை ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். சரி, யார் அந்த kakkan? ஒரு விடுதலை போராட்ட வீரர், இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் குழுவின் தலைவர், இன்னும் பல இதர பொறுப்புகளை வகித்தவர். காங்கிரஸ் அரசாங்கத்தில் இவர் ஒரு அரசியல்வாதி. இவர் மீது அதிக அளவு பற்று கொண்டவர் எம்ஜிஆர். இவருடைய நிலைமைக்கு பிறகுதான் எம்ஜிஆர் எம்எல்ஏக்களுக்கு எல்லாம் பென்ஷன் என்ற ஒரு புதிய விதிமுறையை கொண்டு வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.